அனைவருக்கும் வணக்கம். பிறந்து சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்த மொழியாம் தமிழ் மொழியை வணங்குகிறேன். முக்கனிகளில் சிறந்தது மா, ஆங்கில மாதங்களில் சிறந்தது மே, தமிழ் மாதங்களில் சிறந்தது தை. இந்த மூன்று எழுத்துக்களையும் ஒன்று சேர்த்து மாமேதைகளாக அமர்ந்திருக்கும் நடுவர்களை வணங்கி என்னுடைய உரையை துவங்குகிறேன். விடுதலை போராட்டத்தில் முதன்மை பணியாற்றியவரும் சிறந்த மொழிபெயர்ப்பாளரும் சிறந்த இலக்கியவாதியுமான வாவேசு ஐயரை பற்றி தான் உங்கள் முன் பேச உள்ளேன். வாவேசு ஐயர் திருச்சி வரகநேரி வெங்கடேச ஐயர், கரூர் சின்னாளப்பட்டியை சேர்ந்த காமாட்சியம்மாள் ஆகியோருக்கு மகனாக 1881ஆம் ஆண்டு ஏப்ரல் திங்கள் 2ஆம் நாள் பிறந்தார். இவருடைய இயற்பெயர் வரகநேரி வெங்கடேச சுப்பிரமணிய ஐயர் என்பதாகும். இவர் சிறு வயது முதலே துடிப்புடனும் மிக்க அறிவாற்றல் கொண்டும் விளங்கினார். இவர் தன்னுடைய பள்ளி படிப்பை திருச்சி சென்ட் ஜோசப் பள்ளியில் முடித்தார். தன்னுடைய 12வது வயதில் மெட்ரிகுலேஷன் தேர்வில் தேர்ச்சியும் பெற்றார். அக்கால மரபை ஒட்டி தன்னுடைய 12வது வயதில் அத்தை மகள் பாக்கியலட்சுமியை திருமணம் செய்து கொண்டார். தன்னுடைய 16வது வயதில் BA பட்டதாரியாக சென்னை மாகாணத்தின் முதல் மாணவராகவும் தேர்ச்சி பெற்றார். தன்னுடைய 19வது வயதில் சட்டம் பயின்று தேர்வில் வெற்றியும் பெற்றார். சென்னை ஜில்லா கோர்ட்டில் முதல் வகுப்பு பிளீடராக தன்னுடைய வக்கீல் பணியை செய்து வந்தார். மேலும் திருச்சிக்கு வந்த இவர் திருச்சியில் சில காலம் வக்கீல் தொழிலை செய்து வந்தார். பாரிஸ்டர் பட்டம் பெறுவதற்காக ரங்கூன் வழியாக லண்டன் சென்றார். அங்கு இந்திய விடுதலைக்காக போராடி வந்த தீவிர தேசிய இயக்கவாதியான விநாயக தாமோதர சாவர்கரின் அறிமுகம் அவருக்கு கிடைத்தது. விநாயக தாமோதர சாவர்கரின் உதவியுடன் லண்டனில் இந்திய சுதந்திர சங்கம் என்ற அமைப்பை உருவாக்கினார். பரிசு பட்டம் படிக்க சென்ற இவர் லண்டன் இந்தியா ஹவுஸில் தங்கியிருந்தார். இந்தியா ஹவுஸில் இவரை போன்றே 30 இளைஞர்கள் தங்கியிருந்தனர். பரிசு பட்டம் படிக்கச் சென்ற இவரை சுதந்திர போராட்ட வீரராக்கியது இந்தியா ஹவுஸ் தான். அங்கு தங்கியிருந்த பொழுது இவர் துப்பாக்கி சுடும் பயிற்சியை நன்கு கற்று தேர்ந்தார். மேலும் இராணுவ வீரர்களுக்குரிய போர் பயிற்சிகளையும் கற்று தேர்ச்சியடைந்தார். மேலும் அந்த பயிற்சிகளை அங்குள்ள இளைஞர்களுக்கும் கற்றுக் கொடுத்தார். இந்தியாவில் மகாகவி பாரதியார் அவர்கள் எழுதிய இந்தியா என்ற பத்திரிகையை லண்டனில் இருந்து லண்டன் கடிதங்கள் என்னும் பெயரில் சுதந்திர வேட்கை கட்டுரைகளாக எழுதினார். அந்த கட்டுரைகள் மக்களின் மனதில் சுதந்திர வேட்கையை தட்டி எழுப்பின.
1908ஆம் ஆண்டு தசரா விழாவை தேசிய விழாவாக கொண்டாடினார். இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக மகாத்மா காந்தியடிகள் அவர்களை அழைத்திருந்தார். அப்பொழுது அவருக்கு மகாத்மா காந்தியடிகளை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. 1909ஆம் ஆண்டு வங்கதேசத்தை இரண்டாக பிரித்த கர்ஷன் பிரபுவை மதன்லால் திங்ரா என்ற இளைஞர் சுட்டுக் கொன்றார். மதன்லால் திங்ராவிற்கு துப்பாக்கி சுடும் பயிற்சியை கற்றுக் கொடுத்தவர் வாவேசு ஐயர் என்பது குறிப்பிடத்தக்கது. வாவேசு ஐயர் நடத்திய பல கட்ட சோதனைகளுக்கு பின்னரே மதன்லால் திங்ராவை இந்த பணிக்கு அமர்த்தினார் வாவேசு ஐயர். உதாரணமாக மதன்லால் திங்ராவின் புறங்கையில் குத்தப்பட்ட ஊசியானது மறுபுறம் துளைத்து வந்த போதும் புன்னகை பூத்த முகத்துடன் அந்த வேதனையை தாங்கிக் கொண்டார் மதன்லால் திங்ரா. இதன் பின்னரே இந்த பணிக்கு நியமித்தார் வாவேசு ஐயர். கர்ஷன் பிரபுவை சுட்டுக் கொன்ற காரணத்திற்காக மதன்லால் திங்ராவை ஆங்கிலேய அரசு கைது செய்து அவருக்கு மரண தண்டனை விதித்தது. மதன்லால் திங்ராவும் தன்னுடைய நாட்டுக்காக தூக்குமேடை ஏறி வீர மரணத்தை தழுவினார். மதன்லால் திங்ராவை தூண்டிவிட்ட காரணத்திற்காக விநாயக தாமோதர சாவர்கரையும் ஆங்கிலேய அரசு கைது செய்து சிறையில் அடைத்தது. 1909ஆம் ஆண்டு பரிச பட்டமளிப்பு விழாவில் வாவேசு ஐயர் ராஜ விசுவாச பிராமணம் எடுக்க மறுத்துவிட்டார். ராஜ விசுவாச பிராமணம் என்பது அந்த நாட்டு அரசாங்கத்திற்கு உண்மையாக இருக்க வேண்டும் என்பது பொருளாகும். வாவேசு ஐயர் நாம் ஏன் அந்நிய நாட்டிற்கு உண்மையாக இருக்க வேண்டும் என்று கருதி ராஜ விசுவாச பிராமணம் எடுக்க மறுத்துவிட்டார். இதன் காரணமாக அவர் பரிச பட்டம் பெறவில்லை. அவரை கைது செய்ய சொல்லி ஆங்கிலேய அரசு ஆணை பிறப்பித்தது. உடனே வாவேசு ஐயர் மாறுவேடம் பூண்டு சிறைக்கு சென்று விநாயக தாமோதர சாவர்கரை சந்தித்தார். அப்பொழுது சாவர்கர் எப்படியாவது இங்கிருந்து தப்பித்து இந்தியா சென்று விடு என்று கூறினார். அவருடைய ஆலோசனைப்படி வாவேசு ஐயர் சீக்கியர் போல வேடம் அணிந்து துருக்கி வழியாக பிரான்ஸ் நாட்டிற்கு சென்றார். அப்பொழுது அவர் கையில் எடுத்துச் சென்ற பெட்டியில் VVS என்று எழுதப்பட்டிருந்ததை பார்த்த பிரிட்டிஷ் உளவாளி தன்னை யார் என்று கேட்டபோது தான் வீர விக்ரமசிங் என்ற சீக்கியர் என்று கூறி தப்பித்துச் சென்றார். இவ்வாறாக பல ஐரோப்பிய நாடுகளின் வழியாக பல பிரிட்டிஷ் உளவாளிகளை ஏமாற்றி பல துயரங்களுக்கு பின்னர் இந்தியா வந்து சேர்ந்தார். இவருடைய இந்த பயணம் இவரது வாழ்க்கையில் வீர சாகசம் நிறைந்த பயணமாகும். 1910ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 9ஆம் தேதியன்று புதுச்சேரிக்கு வந்து சேர்ந்தார். புதுச்சேரிக்கு வந்து சேர்ந்த அவருக்கு சுப்பிரமணிய பாரதியார் மற்றும் அரவிந்தருடன் நட்பு ஏற்பட்டது. இவர்களின் உதவியுடன் அங்கு பல கட்டுரைகளையும் சிறுகதைகளையும் எழுதி வந்தார். இவர் எழுதிய குளத்தங்கரை அரசமரம் என்ற சிறுகதை தமிழில் வெளிவந்த முதல் சிறுகதையாகும். எனவே இவர் தமிழ் சிறுகதையின் தந்தை என்றும் அழைக்கப்பட்டார். மேலும் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார்.
மகாகவி பாரதியாருடன் நட்பு வைத்திருப்பதை அறிந்த ஆங்கிலேய அரசாங்கம் இவரை எப்படியாவது கைது செய்தே ஆக வேண்டும் என்று முனைப்புடன் செயல்பட்டது. வாவேசு ஐயர் தங்கியிருந்த வீட்டை நாசம் செய்வதற்காக ஆங்கிலேய அரசு குண்டர் படை ஒன்றை அமைத்தது. அதனை அறிந்து கொண்ட மகாகவி பாரதியார் தன்னுடைய நண்பர்கள் 15 பேரை அனுப்பி வாவேசு ஐயரின் வீட்டை சுற்றிலும் முற்றுகையிடச் செய்தார். இதன் காரணமாக குண்டர் படை ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றது. இவர் தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு, லத்தீன் போன்ற மொழிகளை நன்கு கற்று தேர்ச்சி அடைந்தவராகவும் இருந்தார். இவர் தர்மாலயம் என்ற அமைப்பை புதுச்சேரியில் உருவாக்கினார். அங்கு சுதந்திர போராட்டத்திற்கு தயார் செய்யும் வகையில் இளைஞர்களுக்கு குஸ்தி, சிலம்பம், குத்துச்சண்டை, வாள் சண்டை போன்ற பயிற்சிகளையும் கற்றுக் கொடுத்தார். தமிழ் தென்றல் திருவிகா தேசபக்த நாளிதழில் இருந்து விலகியவுடன் அதன் ஆசிரியர் பொறுப்பை வாவேசு ஐயர் ஏற்றுக்கொண்டார். இதன் காரணமாக சென்னையில் 2 ஆண்டுகள் தன்னுடைய ஆசிரியர் பணியை தொடர்ந்தார். அதில் ஆங்கிலேயருக்கு எதிராக வீரர்களை உருவாக்குவது பற்றிய பல கட்டுரைகளை எழுதி வந்தார். அதில் எழுதப்படாத ஒரு கட்டுரைக்காக ஆங்கிலேய அரசு அவரை கைது செய்து பெல்லாரி சிறையில் அடைத்தது. இவர் 9 மாத காலம் சிறை தண்டனையை பெற்றார். இவர் பெல்லாரி சிறைக்கு இவரை அழைத்துச் செல்லும் பொழுது மகாகவி பாரதியார் மரணப்படுக்கையில் இருக்கிறார் என்பதை அறிந்து கொண்ட வாவேசு ஐயர் சிறை காவலரின் அனுமதியுடன் மகாகவி பாரதியாரையும் சந்தித்து விட்டு சென்றார். இதுவே அவருடைய கடைசி சந்திப்பாக இருந்தது. பெல்லாரி சிறையில் இருந்தபோது கம்பராமாயண ஆராய்ச்சி என்ற அற்புத நூலையும் எழுதினார். 9 மாத சிறைவாசத்திற்கு பிறகு வெளியே வந்த வாவேசு ஐயர் 1923இல் சேரன் மாதேவியில் தமிழ் குருகுலம் பரத்வாஜ் ஆசிரமம் என்ற அமைப்பை உருவாக்கினார். அங்கு உள்ள மாணவர்களுக்கு குருகுல கல்வியை, நன்னடத்தை கல்வியும் அறிவியல் பாடங்களும் மேலும் உடல் வலுப்பெறும் பயிற்சிகளையும் கற்றுக் கொடுத்தார். இந்தியாவிற்கு ஆயுதங்களால் மட்டுமே சுதந்திரம் வாங்கி தர முடியும் என்ற அசையாத நம்பிக்கையுடன் இருந்த வாவேசு ஐயர் தன்னுடைய சங்கேத பாஷையில் கொரில்லா புரட்சி முறையை பரப்பினார். வஉசிக்கு இரட்டை ஆயுள் தண்டனை வழங்கிய ஆஸ் துரையை மணியாச்சியில் சுட்டுக் கொன்ற வாஞ்சிநாதனுக்கு துப்பாக்கி சுடும் பயிற்சியை கற்றுக் கொடுத்தவர் வாவேசு ஐயர் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறாக சுதந்திர வேட்கையில் அதி தீவிரமாக இருந்த வாவேசு ஐயர் தன்னுடைய குருகுல மாணவர்களுடன் பாபநாசத்துக்கு சுற்றுலா சென்றார். அப்பொழுது தன்னுடைய மகள் சுபத்ரை மற்றும் மகன் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோரையும் அழைத்துச் சென்றார். பாபநாச கல்யாண தீர்த்தத்தில் மகள் சுபத்ரை கால் தவறி கீழே விழுந்துவிட அவரை காப்பாற்றச் சென்ற வாவேசு ஐயரும் அருவியில் விழுந்துவிட்டார். அத்துடன் அந்த தமிழரின் தமிழ் சகாப்தம் முற்று பெற்றது.
இவரின் நினைவாக பாபநாசத்தில் நினைவு மண்டபம் அமைக்கப்பட்டது. அந்த நினைவு மண்டபத்தை அப்போதைய கலெக்டராக இருந்த காமராஜர் அவர்கள் திறந்து வைத்தார். மேலும் இவரது நினைவாக வரகநேரி அக்ரகாரத்தில் அவர் வாழ்ந்து வந்த இல்லம் வாவேசு ஐயர் நினைவகம் என்ற பெயரில் நினைவு இல்லமாக்கியது நம்முடைய தமிழக அரசு. அந்த நினைவு இல்லத்தில் நூலகம் இன்றளவும் செயல்பட்டு கொண்டு வருகிறது. அந்த நூலகத்தில் வாவேசு ஐயரின் வாழ்க்கை வரலாற்று புகைப்படங்கள் கண்காட்சிக்காக வைக்கப்பட்டுள்ளன. மேலும் சேரன் மாதேவியில் வாவேசு ஐயர் மாணவர் விடுதியும் செயல்பட்டு கொண்டு வருகிறது. இந்திய சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு நாம் செலுத்தும் உண்மையான அஞ்சலி ஒரு வளமையான, வலிமையான, அமைதியான இந்தியாவை உருவாக்குவதே ஆகும். பேசியது சுருக்கம், கருத்தோ பெருக்கம், இனி தேவையில்லை விளக்கம். வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.